The little book of letting go அப்படின்னு ஒரு புத்தகம். ஹக் பேத்தர் அப்படின்ற அமெரிக்கர் அதை எழுதியிருக்கிறார். அருமையான புத்தகம். இருபது வயசுல படிச்சா நமக்கு அவ்வளவு பிடிக்காது, நாற்பது வயசுல படிச்சா ரொம்ப பிடிக்கும். The little book of letting go அதை ஆரம்பிக்கிற போது the lion and the river அப்படின்ற ஒரு கதையோட அவர் ஆரம்பிக்கிறார். The lion and the river. ஒரு நதியில வெள்ளம் வந்துருச்சு, அப்படியே சுழிச்சு ஓடுது வெள்ளம், அப்படி பயங்கரமா வெள்ளம் ஓடிட்டே இருக்கு அந்த நதியில. அப்போ ஒரு பயங்கரமான சிங்கம் அங்க வருது. சிங்கம் வந்து அங்க போகணும், அந்த நதியை கடக்கணும். அதால கடக்க முடியலன்னா வெள்ளம் அவ்வளோ இருக்கு. அப்படி சிங்கத்துக்கு கோவம் வந்துருச்சு, பயங்கரமா கத்தி அலையுது. இந்த சிங்கம் படத்துல சூர்யா சொல்லுவாரு, ஓங்கி அடிச்சா நாலு தடவை அடிச்சுது. எவ்வளவு டன்னு? ஆறு டன்னு. டக்கு டக்குன்னு கணக்கு போடுறாரு. நாலு தடவை ரிவர் அடிச்சுது. அப்புறம் சிங்கம் டயர்ட் ஆயிருச்சு. எவ்வளவு தடவை அடிக்கிறது, அப்படியே சோர்ந்து படுத்துட்டு இருக்கு. அப்ப அந்த நதி சொன்னதாக அவர் எழுதுகிறார், Don't fight what is not there, இல்லாததோடு சண்டை போடாதே என்று நதி சொன்னது. சிங்கம் மெதுவா தலையை உயர்த்தி பார்த்தது. What is not here, இங்க எது இல்லை என்று சிங்கம் கேட்டது. Your enemy is not here. Just like you are a lion, I am a river. Let's do our work என்று நதி சொன்னது. நீ எப்படி சிங்கமாக படைக்கப்பட்டிருக்கிறாயோ நான் நதியாக படைக்கப்பட்டிருக்கிறேன். நான் உன்னுடைய விரோதி அல்ல, நான் என் போக்கில் போகிறேன், நீ உன் போக்கில் போ என்று நதி சொன்னது. சிங்கம் நிமிர்ந்து பார்த்தது. அந்த நதி வெள்ளம் தான், சுழிச்சு ஓடுதுதான். ஆனா ஒரு இடத்துல ஒரு சுழி வந்து அந்த நதியை இப்படி திரும்புது. அப்ப சிங்கம் தன்னை நதிக்கு கொடுத்தது. நதியே அதை அந்த சுழியோடு கொண்டு போய் கரையிலே ஒதுக்கி தள்ளிவிட்டது. இது சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா கரை சேர்ந்திருக்க முடியுமா? Don't fight what is not there. எல்லாரும் என் விரோதிகள் என்று நினைக்கின்ற மனப்பான்மையை எப்போது நாம் கைவிடுகிறோமோ அப்போதுதான் பக்கத்திலே இருக்கிறவர்களுடைய கையை பிடித்துக் கொள்ள முடியும். ரெண்டாவது, எது வந்தாலும் சோர்ந்து போவது. தொழில் முனைவர்கள் இதான் ரெண்டு பேர் சார், மற்றவங்களுக்கெல்லாம் அட்வைஸ் பண்ணுவாங்க, அவங்க திருந்த மாட்டாங்க. ஒன்னு டாக்டர்ஸ், ரெண்டாவது தொழில் முனைபவர்கள். டாக்டர்ஸ் எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாங்க, அவன் மாதிரி சீக்காளி உலகத்திலே இருக்க மாட்டான், ஏன்னா அவன் மருந்து அவனே சாப்பிட்றான். தொழில் முனைவர்கள் அப்படித்தான், விண்ணுக்கு பறப்பது போல் கதைகள் சொல்வீர்னு பாரதி சொன்னாரே, அவங்களுக்கு தான் அப்படியாக்கும் இப்படியாக்கும். With scalability is absolutely கிரேட்மா. ஆனா பேச்சு பிரம்மாண்டமா இருக்குமே தவிர அவனுக்கு அதை அவன் அப்ளை பண்ணிக்கவே மாட்டான். கஷ்டங்கள் இல்லையா? எந்த வாழ்க்கையில கஷ்டம் இல்லை? நான் அந்த ரெண்டு தொழுநோய் இவங்களை பத்தி சொன்னேனே, அவன் வாழ்க்கையில கஷ்டம் இல்லையா சார்? அவன் எப்படி சார் சிரிக்கிறான்? அவன் எப்படி சிரிக்கிறான்? அவன் ஒரு கதை, ஜென் கதை, இது எனக்கு பிடித்த கதை. ஒருத்தன் வந்து சொன்னான், தொழிலதிபர், அவரும் ஜிஎஸ்டியால பாதிக்கப்பட்டவர்னு வச்சுக்கோங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு. அவ குருட்ட போய் சொன்னான், குருவே என் வாழ்க்கையில இனிமே எதுவும் கிடையாது, எல்லாமே முடிஞ்சு போச்சு, எதுவும் சரியில்லை, மனைவி சரியில்லை, பிள்ளைங்க என்னை மதிக்கல, தொழில்ல தோல்வி, தெருவில் நான் போனா எவனும் எனக்கு மரியாதை கொடுக்கறதில்லை, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் வாழ்க்கை எப்படி வாழ்வதுன்னா. இந்த குரு சொன்னார், ஒன்றும் கவலைப்படாத, உனக்கு ஒரு மருந்து தரேன்னு. ஒரு குவளையில தண்ணி எடுத்தார், அதுல நல்ல நாலு ஸ்பூன் உப்பு போட்டார். இதை குடினார். அவன் குடிச்சா அப்படியே ஒமட்டி வந்தது அவனுக்கு. ஐயோ இவ்வளோ உப்பு போட்டு குடிக்க வைக்கிறீங்களே, எப்படி குடிக்கிறது, ஒமட்டுதுன்னா. ஐயோ அப்படியா சரிவான்னு கூட்டிட்டு போனார். ஒரு குளம் இருந்தது, நல்ல தண்ணி இருக்கிற குளம் சார், தமிழ்நாடுல ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு போய் அதே நாலு ஸ்பூன் உப்பை குளத்து தண்ணியில போட்டார். போட்டு இப்ப குடினார். குளத்து தண்ணியை குடிச்சான். எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. இனிப்பா இருக்கு? இனிப்பா இருக்கு. அது எப்படி இனிப்பா இருக்கும் உனக்கு? இதே நாலு ஸ்பூன் உப்பத்தானே நான் அந்த குவளை தண்ணீர்ல போட்டேன், அது ஒமட்டுச்சு, இது மட்டும் எப்படி இனிச்சுது? சார் என்ன குருவே நீங்க கேள்வி கேட்குறீங்க, அது சின்ன கப்பு, அதுல நாலு போட்டாக்கா அது ஒமட்டும், இது பெரிய குளம், இதுல நாலு ஸ்பூன் உப்பு போட்டா ஒமட்டாது. உன் மனத்தை ஏன் குவளையாக வைத்திருக்கிறாய்? குளம் போல் வைத்துக்கொள். உன் மனத்தை குளம் போல் வைத்துக்கொள். வருகிற கவலை என்கின்ற உப்பு கரைந்து விட்டாலும் இனிமை மாறாத குளமாக உன் மனம் இருந்தால் ஏன் உனக்கு உமட்டல் வரும்? அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை. கண்ணதாசன் பாட்டு இது, சினிமா பாட்டு இல்ல சார், இது மந்திரம். இது இது மந்திரம். இது திரும்ப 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 நமக்குள்ளேயே சொல்லிக் கொள்ள வேண்டிய மந்திரம். மகாபாரதத்துல யக்ஷ பிரசன்னத்துல யக்ஷன் கேள்வி கேட்பதாகவும் தருமன் பதில் சொல்லுவதாகவும் வருகிற அந்த பகுதி இருக்கே, நாம் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய பகுதி அது. யக்ஷன் கேட்கிறான், புல்லை விட வேகமாக வளரக்கூடியது எது? தருமன் சொல்லுகிறான், கவலை. காற்றை விட வேகமானது எது? தருமன் சொல்லுகிறான், மனம். காத்தை விட வேகமா போகும் மனம். வீட்டிலே இருக்கிறவனுக்கு துணை யார்? அவனுடைய மனைவி. வெளியிலே போகிறவனுக்கு துணை யார்? அவன் கற்ற கல்வி. இந்த கேள்வி பதில் போய்கிட்டே இருக்கு. கடைசியில் யக்ஷன் கேட்கிறான், மகிழ்ச்சியானவன் யார்? தருமன் பதில் சொல்லுகிறான். சத்தியமா இது மகாபாரதத்துல இருக்குங்க, இது நான் சொன்னது அல்ல. மூன்று சொல்லுகின்றான். மூன்று பேர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஒன்று, கடன் இல்லாதவன். இரண்டாவது, பிழைப்புக்காக வெளிநாடு போகாதவன். மூன்றாவது, ஒருவேளை சாப்பாடாவது தன்னுடைய வீட்டில் சோறும் கீரையும் தின்கிறவன்.
இந்த மூன்று பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று எப்ப வந்தது? இது மகாபாரதம் எழுதப்பட்டு நாலாயிரம் வருஷம் ஆகுதுன்னு ஒரு கணக்கு இருக்கு. நாலாயிரம் வருஷங்களாக இந்த தேசத்திலே இருக்கிற சிந்தனை என்ன தெரியுமா? கடன் இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். தன்னுடைய ஊரை விட்டு வெளியூருக்கு போகிற அந்த தொல்லை இல்லாதவன் மகிழ்ச்சியாக இருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம், ஃபாரின்ல இருக்கிறவெல்லாம் என்னமோ இருக்கும், எவனும் எப்படி இல்லை, நம்மள மாதிரியே தான் இருக்கான் அவனு. இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகிறாய் ஞான தங்கமேன்னு கண்ணதாசன் எழுதலையா? சார், மகிழ்ச்சி என்பது மனம் குளம் போல இருந்தால் கிடைக்கும், அவ்வளவுதான். அப்ப நான் சொன்னேன், எல்லாவற்றையும் எதிர்த்து நிற்பதுன்னா அப்ப எதையுமே எதிர்த்து நிற்க கூடாது. இல்ல, எதை எதிர்த்து நிற்பது என்கின்ற ஒரு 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 பேலன்ஸ் வந்து மனசுல இருக்கணும் சார் நமக்கு. மகாபாரத கதை திரும்பவும் அவன் என்ன பண்ணா, அஸ்வத்தாமன் என்ன செஞ்சான், நாராயண சேனையை வீசிட்டான். அது வந்து ஹைட்ரஜன் பாம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அதை வீசிட்டான். அப்போ அதுவரை எல்லாவற்றையும் எதிர்த்து நின்ற அர்ஜுனன் கண்ணனிடம் கேட்ட, கண்ணா ஐயோ நாராயண சேனையை வீசிட்டான், இனிமே பிழைக்க முடியாது. கண்ணன் சொன்னா எல்லாரும் கவுந்து படுத்துக்குங்கன்னு. அவன் அவன் யானை யானை மேல இருந்து, அவன் குதிரை மேல இருந்து, அவன் தேர் மேல இருந்து, அவன் எல்லாம் கீழே குதிச்சு கவுந்து படுத்துக்கிட்டான். பீமன் மாத்திரம் எது வந்தாலும் நான் எதிர்த்து நிற்பேன் நின்னான். கண்ணன் அவன் மண்டையில ஒண்ணு வச்சு அவனையும் கீழே தள்ளணும். எல்லாரும் கீழே படுத்துட்டாங்க, இன்க்ளூடிங் கண்ணன். அந்த நாராயண சேனை என்ன செய்யும்னா, எதிர்த்து யாராவது நின்றால் தான் அழிக்குமா. எல்லாரும் படுத்து வணங்கின உடனே ஒரு சுத்து சுத்தி அஸ்வத்தாமன்டே திரும்பி வந்துருச்சான். பெருமக்களை, எல்லாவற்றையும் எதிர்க்க வேண்டாம், சில விஷயங்களுக்கு வணங்கினாலும் வாழ்க்கை நமக்கு வழிவிடும். நான் எல்லாவற்றையும் எதிர்ப்பேன், எதிரு ஒண்ணு வரலையே, இவ்வளவு நாள் எதிர்த்துக்கிட்டே இருந்த என்னதான் வந்தது? அப்ப அந்த டிஸ்டிங்ஷன் இருக்கணும். இது போராட வேண்டியதற்கு போராடுவது, வணங்க வேண்டியதற்கு வணங்குவது. சார், ஒவ்வொரு தொழில் முனைவரும் பிளெக்சிபிலிட்டியை கத்துக்கிறீங்க, அது நல்ல விஷயம். அது பிளெக்சிபிலிட்டியை கத்துக்கிறீங்க. எவ்வளவு அவமானங்களை நீங்கள் தின்கிறீர்கள் என்பது உங்க வீட்டில் இருக்கிற மனைவிக்கு கூட தெரியாது. எவ்வளவு அவமானங்களை நீங்கள் தின்கிறீர்கள். நாங்களாம் ஆபீஸ்ல வேலை செய்யறோம், போடா நீ இல்லாட்ட இன்னொருத்த என்று எங்களால் ஒரு வேளை சொல்ல முடியாது, ஒரு வேளை சொல்லல. இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகள்ல சொல்லுது. ஒரே வருஷத்துல ஏழு கம்பெனி மாத்திருக்கான் ஒருத்தன். உனக்கு எந்த நாயிடா வேலை கொடுத்ததுன்னா ஒவ்வொரு இடத்துலயும் உனக்கு வேலை கொடுக்குறாங்க. நீ எதுக்காக அதுல இருந்து கிளம்பிட்டான்? அவன் அவன் மூஞ்சியே சரியில்லைன்றான். யாரு? பாஸோட மூஞ்சி சரியில்லையா? அதுக்கு இவனுக்கு ஐஸ்வர்யா ராயா பாஸா இருக்க முடியும்? மூஞ்சியே சரியில்லைன்னு ஒரு வேலையை ரிசைன் பண்ணியிருக்கான். இப்போ நாம தொழில் முனைவர் செய்ய முடியாதுங்க. நீங்க தினம் தினம் ஒரு பேங்க் மேனேஜரை போய் லோன் கேட்குறீங்க, அவன் மூஞ்சி உங்களுக்கு பிடிக்கல, நீங்க என்ன சொல்லுவீங்க? சார் அந்த கால ராஜேஷ் கண்ணா மாதிரி நீங்க இருக்கீங்க சார் சொல்லுவீங்களா இல்லையா?
அவனுக்கு ராஜேஷ் கண்ணாவுக்கு சம்பந்தம் இல்லை, இருந்தா வினு சக்கரவர்த்தி மாதிரி இருக்கான். நீங்க சொல்லுவீங்களா இல்லையா? சரி, எவ்வளவு அவமானங்களை தின்கிறீர்கள், எத்தனை பேர் காலில் விழுறீங்க? என்ன பிரச்சனை? தொழில் முனைவர்களுக்கு இருக்கிற இரண்டாவது மிகப்பெரிய பிரச்சனை, நீங்கள் எவ்வளவு நேர்மையாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் உங்களை சுற்றி இருக்கிற சமூகம் முழுக்க லஞ்சம் பரவி கிடக்கிற போது நீங்கள் மாத்திரம் தன்னந்தனியாக எப்படி சார் நேர்மையா இருக்க முடியும்? காந்தி இருந்தாரு, அவர் ஒத்த அவருக்கு அப்புறம் யாரையும் நான் பார்க்கல. நீ எப்படி வேணாரு, நான் இப்படித்தான் இருப்பேன் என்று வாழ்ந்த உறுதி கொண்டதுனால தான் அவர் மகாத்மா. நம்ம மனிதர்கள் தானே சார். நான் வந்து நேர்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன் சார். கண்டநாயகி நான் காசு கொடுக்க மாட்டேன்னு நான் நினைக்கிறேன். என்னை சுற்றி இருக்கிற சமூகம் முழுக்க கரெக்டா இருக்கிற போது தன்னந்தனியாக நான் எப்படி போராட முடியும்? ஒருத்தர் எழுதினார், இந்த எனக்கு பிடிச்ச கவிதை, அதனால நான் சொல்றேன். லஞ்சம் வாங்கினேன் பிடித்து கொண்டார்கள், லஞ்சம் கொடுத்தேன் விட்டு விட்டார்கள். அப்ப நீ எதுக்கு பிடிச்ச, நீ எதுக்கு விட்ட? அப்போ ஃபுல் சமூகம் அப்படி இருக்கு. நான் நேர்மையா இருக்கணும் தான் நினைக்கிறேன். எவனுக்கு காசு கொடுக்கறதுல எனக்கு விருப்பம் இல்லை. எங்க அப்பா அப்படித்தான் வாழ்ந்தாரு. அவர் ஒரு ஸ்கூல் டீச்சரா இருந்தாரு. அவரோட வாழ்க்கையில் லஞ்சம் கொடுக்க வேண்டிய சந்தர்ப்பங்களே இருக்கு வரல. எனக்கு வந்திருக்கே, எனக்கு வந்திருக்கு. He was good because he didn't have any opportunity. என்னை சுத்தி எல்லாம் எப்படி இருக்கா, நான் எப்படி சார் தன்னந்தனியா? இது ரெண்டாவது பெரும் பிரச்சனை. எவ்வளவு சார் லஞ்சம் கொடுக்கறது? ஒரு வரைமுறை இல்லை. பத்து பர்சன்ட்டுக்கே மொழி பிதிங்கணும். இப்போ சொல்ல முடியாது, சொல்ல முடியாது. எல்லாம் மாறுன்றாங்க, பார்க்கலாம். நம்பிக்கையில தானே நம்ம வாழணும், நம்ம வாழ்ந்து பார்க்கலாம். நம்ம இப்போ இவ்வளவுக்கு பிறகும் மனசை எப்படி சார் உற்சாகமாக வச்சுக்கிறது? திரும்ப ஒரு கதை சொல்றேன், ஏன்னா ரொம்ப நேரம் இல்லை, வேகமாக போயிடலாம் நம்ம. எனக்கு பிடிச்ச கதை அது. ஒருத்த ஒருத்த வந்து என்ன செய்யற, பாலைவனத்துல போய் மாட்டிக்கிட்டான். கையில பெரிய ஃப்ளாஸ்க் வச்சிருந்தான். பாலைவனத்துல பயணம் செய்யும்போது எப்படி தாகம் எடுக்கும் தெரியுமா? அதெல்லாம் அனுபவிச்சாதான் தெரியும். தண்ணீர் என்பதை கடைசி சொட்டு வரை இந்த பூமியிலிருந்து நாம் உறிஞ்சி கொண்டிருக்கிறோமே, ஒரு நாள் இந்த பூமி பாலைவனமாகிற போது நமக்கு அதனுடைய விலை எவ்வளவு பெரிய விலையை கொடுத்திருக்கிறோம் என்பது தெரியும். நான் சமீபத்தில் சன் டிவியில் நடந்த பட்டிமன்றத்தில் நான் சொன்னேன், இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிற நீர் என்பது நம்முடைய தாத்தா நமக்கு எழுதி வைத்து விட்டு போன சொத்து அல்ல, நம்முடைய பேரனிடமிருந்து நாம் வாங்கி இருக்கிற கடன் என்று நான் சொன்னேன். முழுக்க தீர்த்துட்டா அவன் அவன் என்ன தண்ணி குடிக்க போறான்? உங்க பேரனும் பேத்தி, உங்க கொள்ளு பேரனும் கொள்ளு பேத்தி எப்படி சார் தண்ணி குடிப்பாங்க? நீங்கள்லாம் மாத்திரம் அந்த நதியிலெல்லாம் நீஞ்சி கிணத்துல எல்லாம் போய் கண்மாயெல்லாம் நீங்க பாத்தீங்கல்ல, இனிமே பார்ப்பாங்களா உங்க பேரன் பேத்தி பார்ப்பாங்களா? What do you mean by கண்மாய்?
What is what is an ஏரி தாத்தா? What you mean by that? ஏன்னா அவன் பார்த்த ஒரே தண்ணி ஒண்ணு டாஸ்மாக்ல இருக்கு, ரெண்டாவது தண்ணி பாட்டில் இருக்கு. இதை தவிர ஒரு தண்ணி அவன் பார்க்கலையே. பாலைவனத்துல போய் மாட்டிக்கிட்டான் சார், சுத்தமா தண்ணி இல்லை. பிளாஸ்க் இவ்வளோ பெரிய பிளாஸ்க் வச்சிருக்கா, எல்லாத்தையும் குடிச்சிட்டான், காலி. இப்ப தண்ணி இல்லாம ஒரு கட்டத்துக்கு மேல உயிர் தங்காது. இப்ப உயிரை வெளியில போகிற நிலைமைக்கு வந்தாச்சு. இப்போ கிட்டத்தட்ட உயிர் வந்து வெளியில போய்கிட்டே இருக்கு. வெளியில் போகிற நிலைமையில் உயிர் இருக்கிற போது ஒரு சொட்டு தண்ணீர் கிடைக்காதான்னு பாக்குற ஒரு குடிசை இருக்கு. கஷ்டப்பட்டு தட்டு தடுமாறி நடந்து குடிசைக்கு போறான். அந்த குடிசையில ஒரு பம்ப் இருக்கு, அடிக்கிற பம்ப். ஓடி போய் பம்பை அடிச்சு பாக்குறான். ஒண்ணு தண்ணி வரல, ஒண்ணு வரல, காத்துதான் வருது. ஐயோ இதுலயும் ஒண்ணுமே இல்லையே, இப்ப உயிரே போக வேண்டியதானான்னு பாக்குறப்ப அங்க ஒரு பாட்டில் இருக்கு, சின்ன பாட்டில், அதுல பாதி தண்ணி இருக்கு. இந்த தண்ணியை குடிக்கணும்னு ஓடி போறான். அது கீழே ஒரு நோட்டு எழுதி வச்சிருக்கு, இந்த தண்ணியை இந்த குழாவில விட்டு அடிச்சீங்கன்னா நிறைய தண்ணி வரும் அப்படின்னு எழுதியிருக்கு. இப்ப நீங்க அங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? போடா குழாயில தண்ணி வரும்னு எவனுக்கு தெரியும்? என்ன நோட்டு வச்சிருக்கான், அக்ரிமெண்டே வச்சுக்கிட்டே அவன் அவன் சொன்ன பேச்ச கேட்க மாட்டான். இருக்கிற தண்ணியை குடிச்சுப்பேன், பாத்துக்கலாம், அப்புறம் தண்ணி கிடைச்சா கிடைக்கட்டும் கிடைக்க அப்படி அப்படி நினைக்கலாம். இல்ல சரி ட்ரை பண்ணி தான் பார்க்கலாம். அவன் தொழிலதிபராக இருந்தா ரெண்டாவது சாய்ஸ் எடுப்பான், ட்ரை பண்ணி தான் பார்க்கலாமே. வாழ்க்கை ரெண்டு விரல்களை உங்கள் முன்னால் நீட்டுகிறது. இதுவா அதுவா? இதை செய்ய போறீங்களா அதை செய்ய போறீங்களா? ரெண்டு விரல்களை எந்த முடிவை எடுப்பது? எந்த முடிவை எடுப்பது? எந்த முடிவு சரியான முடிவு என்று நான் சொல்ல போவதில்லை, அது அவரவர்கள் எடுக்க வேண்டிய முடிவு. ஆனால் எப்படி முடிவை எடுப்பது? இன்றைக்கு நிறுவனங்கள் முழுக்க டேட்டாவை வச்சுக்கிட்டு முடிவுகளை எடுக்கிறார்கள். இன்றைக்கு சிறு தொழில் முனைவோர்களினுடைய ஆகப்பெரிய பிரச்சனையை இன்னும் நீங்க சந்திக்கல. நீங்க இப்ப சந்திச்சதெல்லாம் பெரிய பிரச்சனை நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்க பிரச்சனைகளை சந்திக்கவே ஆரம்பிக்கவில்லை. இனிமேல் தான் இருக்கிறது, அங்கே இருந்து வரப்போகிறது. அமெரிக்காவிலே இருக்கிற அசுர சுறா மீன்கள் அத்தனை சின்ன மீன்களையும் விழுங்கி கொண்டே இருக்கின்றன. இப்ப நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், உங்க போன் இருக்கே, ஸ்மார்ட் போன் வச்சிருந்தீங்கன்னா your phone is listening to you. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் ஆஃப் பண்ணி தானே வச்சிருக்கேன், நான் தான் அதுல எந்த டேட்டாவும் போடலை. இல்லை, நீ போட வேணாம், அது அதுக்கு தெரியும். நீ வந்து நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல யாரோ ஒருத்தர் உங்களை கேட்பாங்க, யூரோப் டூர் போகலாமா? இந்த விளங்காத வாட்ஸ்அப் குரூப் ஏகப்பட்ட பேர் வச்சிருக்கான். காலையில எந்திரிச்சோன்னா குட் மார்னிங் சொல்லி தொல்லை பண்றான். எந்திரிச்சோன்னா குட் மார்னிங் எழுபத்தெட்டு பேர் சொல்லணுமா சார் நமக்கு? நாமே கடுப்புல எந்திருக்கிறோம். உடனே ஒருத்தன் கடல் அலையை போட்டு உன்னுடைய தோல்விகளை தோளுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விடு, தூக்கத்தில் கூட உன்னுடைய வெற்றிக்காக துடித்து கொண்டே இருன்னு ஒருத்தன் மெசேஜ் குட் மார்னிங் கீழே. நான் தூக்கத்துல துடிச்சுக்கிட்டே இருந்தேன், எங்க வீட்டுல இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவாங்க என்ன.
இப்போ இவ்வளவு இந்த வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்புறீங்க, சும்மா ஒரு ஒரு சும்மா அனுப்பிச்சு பாருங்களேன், ஒரு பத்து குரூப்புக்கு அனுப்புங்க. I'm planning for a trip to Europe. நீங்க ஏதாவது போயிருக்கீங்களா? ஏதாவது அட்வைஸ்? நீங்க யூரோப்ல போக வேணாம், காசு செலவழிக்க வேணாம், சும்மா அனுப்புங்க. சும்மா அனுப்பி பாருங்களேன், இன்னைக்கு அனுப்பி பாருங்க, ஒரு பத்து குரூப்புக்கு அனுப்புங்க. நாளைக்கு உங்க போனுக்கு யூரோப்ல இருக்கிற ஹோட்டல்ஸ் பத்தியும் விமானங்கள் பத்தியும் டூரிஸ்ட் அட்ராக்ஷன்ஸ் பத்தியும் நூறு விளம்பரங்கள் வரலன்னா என் பேரை நான் மாத்தி வச்சுக்கிறேன். Your phone is listening to you. அவன் அவ்வளவு டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான், அவ்வளவு டேட்டா கலெக்ட் பண்ணி வச்சிருக்கான். உங்களை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாததெல்லாம் உங்களை பத்தி அவனுக்கு தெரியும். இந்த அம்மா டயட்ல இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கு, ஆனா அடிக்கடி ஸ்விக்கில ஆர்டர் பண்றதுன்னு அவன் பேசிப்பானோ ஒரு வேளை. உன் வீட்டுக்காரருக்கே தெரியாது, அவனுக்கு தெரியும். So the power of data. Data வச்சுட்டு தான் இன்றைக்கு நிறுவனங்கள் எல்லாவற்றையும் முடிவு செய்கிறது. ஆனா டேட்டா வச்சு செய்த முடிவுகளே தவறா போகிறதே ஏன் என்றால் அவனுக்கு இருந்த அதே பிரச்சனை. வாழ்க்கை ரெண்டு விரல்களை நீட்டி கேட்கிறது, இந்த பாட்டில் இருக்கிற தண்ணியை நீ குடிக்க போறியா, குழாவில விட்டு அடிக்க போறியா, என்ன செய்வ நீ என்றால் அவன் ஒன்றுதான் சொன்னான், கண்ணை மூடிக்கிட்டான். மனசுக்குள்ள எல்லாருக்கும் ஒரு சின்ன பட்சி இருக்கும். நம்ம அதை பேசவே விடுறது, அது குரலை என்னைக்கோ நம்ம அழி அழுத்தி அதை இது பண்ணிட்டோம். நம்ம பேச விட்டாலும் வீட்டுக்காரம்மா என்ன நேரம் கண்ணை மூடிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா குருவி அதோட சேர்த்துரும். கொஞ்ச நேரம் listen to your inner voice, listen to your inner voice. எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடுங்க. வீட்டுக்காரம்மா சொல்லுங்க, ஒரு பத்து நிமிஷமா என்ன ப்ளீஸ், நான் தியானத்தில் இருக்கேன். பசங்க எப்படியும் பேச மாட்டாங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. இந்த தேவையில்லாத நண்பர்கள்லாம் வரக்கூடாதுன்னா ஃபோனை ஆஃப் பண்ணிடுங்க ஒரு பத்து நிமிஷம். நான் ஒன்று நான் இவங்க மெடிடேஷன் சொல்லித்தர யோகா குருலாம் நினச்சிக்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது. யோகாவில் நான் சொல்ல, மெடிடேஷன் சொல்ல, just listen to your inner voice. என்ன சொல்லுது உள்ள இருக்கிற பட்சி, என்ன சொல்லுது, அது சொல்லும், அது சொல்லும், இதை செய்ய, இதை செய்யாது, இது நடக்கும், இது நடக்காது, அது சொல்லும். அது கேட்கணும். ஆனால் கேட்குற அளவு நமக்கு பொறுமை இருக்கணும். நாம அதை கேட்கறதே இல்லையா. பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கிட்டான் உடனே வாங்கு வாங்குனாக்க குருவி பேசாது. ரமேஷே வாங்கிட்டானா, நீங்க இன்னும் வாங்கலைன்னா என் மானமே கப்பல. ரமேஷ் யாரு? அவருடைய அக்கா பையன். அவன் வாங்கி ஒண்ணு நம்ம வாங்கலைன்னா நம்ம குடும்ப மானம் குல மானம் அப்புறமா இருக்குமா? இப்படிலாம் முடிவெடுக்க கூடாது. டேட்டா வச்சு முடிவெடுக்கலாம், அதுவும் முடியாத போது listen to your inner voice. அவன் அதைத்தான் செஞ்சான். ஒரு நிமிஷம் கேட்டான், என்ன செய்யலாம். அப்புறம் அந்த பாட்டிலை எடுத்தான், மூடியை திறந்தான், அந்த குழாவில் அந்த தண்ணி கொட்டிட்டான். அதை அடித்தான். ஒரு தடவை ஒன்றும் வரல, ரெண்டு மூணு நாலு ஒன்றும் வரல, அஞ்சாவது தடவை அடித்தான், கர்ன்னு சத்தம் வந்தது. ஆர்வமாக அடிக்க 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 தண்ணி அப்படியே அருவி மாதிரி கொட்டுச்சு. ஆசை தீர தண்ணி குடிச்சான், ஆசை தீர. அவனோட ஃப்ளாஸ்க் அது இது எல்லாத்துலேயும் தண்ணியை ரொப்பிக்கிட்டான். போகிறதுக்கு முன்னாடி மறக்காம அந்த பாட்டில் எடுத்து திரும்பவும் அதுல தண்ணியை பிடிச்சி வச்சான். அதுல ஒரு பேப்பர் எழுதிருந்தது இல்ல, நீங்க அதுல தண்ணியை கொட்டினா அது அதுக்கு கீழே அவன் எழுதினான், இது வேலை செய்கிறது.
இப்ப அந்த பாலைவனத்துல எந்த நாயும் வராது, நான் தான் மாட்டிக்கிட்டேன்னு அவன் நினைக்கல. ஒருவேளை யாராவது வந்தா, பெருமக்களே, நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து விடை பெற்று போக போகிறோம். ஆனால் நமக்கு பிறகும் இந்த உலகம் இருக்கும். நம் பிள்ளைகள் இருப்பார்கள், நம் பேர பிள்ளைகள் இருப்பார்கள், இந்த உலகத்திலே பல பேர் இருப்பார்கள். அவர்களுக்காக ஏதாவது ஒன்றை நாம் விட்டு சென்றிருக்கிறோமா? ஏதாவது ஒண்ணு விட்டுருக்கோமா? சொத்து விட்டுருக்கோம் பிள்ளைகளுக்கு, அது நம்ம உயிரோட இருக்கும்போதே பிடுங்கிக்குது, உறவுக்காரன் தான் பறிச்சுட்டு போயிடுறான். அதை நான் சொல்லலை. அதை தாண்டி அதை தாண்டி ஏதாவது ஒன்றை விட்டு விட்டு போயிருக்கிறோமா? ஏதோ ஒண்ணு யோசிங்க, ஏதாவது ஒண்ணு செய்யணும் இல்ல. அவன் நிரப்பி விட்டு போன பாதி பாட்டில் தண்ணி தான், அது ஒரு வேல்யூவும் கிடையாது சார். அதுக்கு அதுக்கு ஏதாவது வேல்யூ இருக்கா? ஆனா அதே தாகத்தோடு இன்னொருவன் வந்தால் அவனுக்கு எவ்வளவு பெரிய வேல்யூ அது. காலத்தால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மானப்பெரிதுன்னு இந்த தமிழ் மண்ணினுடைய மாபெரும் அறிஞன் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். வள்ளுவனை போல ஒரு அறிஞன் இருக்க முடியுமா? காலத்தால் செய்த நன்றி, ஏதோ ஒன்றை விட்டுட்டு போகணும். நாம இருக்க மாட்டோம், நம்ம இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அதால் பயனடைந்த யாரோ ஒருவர் இருப்பார் என்ற நிம்மதி உங்களுக்கு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் வானவில்லை பார்த்து கொண்டு உங்களால் ஒரு கோப்பை தேநீரை அருந்த முடியும். வாழ்க்கை மகத்தானது நண்பர்களே, வாழ்க்கை மகத்தானது, பிரம்மாண்டமானது. நமக்கு முன்னால் கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்து விட்டு போன பூமி இது. நமக்கு பின்னால் கோடிக்கணக்கான பேர் வாழப்போகிற பூமி இது. இதில் நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு சின்ன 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 திவலையை விட சின்னது, திவலையை விட சின்னது. வெறும் எண்பது வருஷம் தொண்ணூறு வருஷம் வாழப்போறோம் சார். திருச்சிராப்பள்ளிக்கு போயிருக்கீங்களா? அங்க வந்து மலைக்கோட்டைக்கு போயிருக்கீங்களா? அந்த பாறை இருக்கே, மலைக்கோட்டை ஒரு பாறை மேல, அந்த பாறைக்கு எவ்வளோ வயசு தெரியுமா? அந்த பாறையை பார்த்தா எனக்கு ஒரு பாட்டியை பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த பாட்டிக்கு எவ்வளோ வயசுன்னு உங்களுக்கு தெரியுமா? இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி வருஷமா அந்த பாறை அங்க இருக்கு. It is the oldest rock structure in the world, or one of the oldest rock structures in the world. இருநூத்தி முப்பத்தஞ்சு கோடி ஆண்டா அது இருக்கு. அது நம்மளை பார்த்தா என்ன நினைக்கிறோம்? வரான் போறான். அது என்ன நினைக்கிறோம்? அந்த வாமா மின்னல் ஓடுற மாதிரி தான் நம்ம வாழ்க்கை. பாறையுடைய பார்வையில பார்க்கிற போது வரோம் மின்னல் மாதிரி போயிடுவோம். அந்த வாழ்க்கைக்குள்ளே எதற்கு இவ்வளவு தற்கொலை, எதற்கு இவ்வளவு டிப்ரெஷன்? பேங்க் மேனேஜர் வந்துட்டாரு, ஜிஎஸ்டி கேட்கிறாரு, டேக்ஸை கட்ட முடியல, என்னுடைய இது டேக் ஆஃப் ஆகல, டிமாண்ட் இல்லை, எல்லாம் இருக்கும் சார். வானவில்ல நிச்சயமா இண்டிகோ இருக்கு. ஆனா பின்னாடியே ஒரு ஆரஞ்சு வருது, பின்னாடியே ஒரு கிரீன் இருக்கு. நம் மகிழ்ச்சியை தருகிற, நம் சந்தோஷத்தை சொல்லுகிற ஒரு மஞ்சள் இருக்கிறது.
வாழ்க்கை வானவில்லை போல எல்லாம் கலந்தது. ஒரு தேநீரை ருசித்து கொண்டு அந்த வானவில்லை பார்க்கிறார் போல வாழ்க்கையை பார்த்தால், நாம் கைப்பிடித்து கொண்டு ஒரு துணையோடு அந்த வானவில்லை பார்த்தால் எல்லா வாழ்க்கையிலும் இனிமை இருக்கிறது. Life is worth living, live it. நன்றி, வணக்கம்.